தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் பற்றி சமஸ்கிருத அறிஞர்களின் கருத்துகள். சமஸ்கிருத இலக்கிய மரபை விட தமிழ் இலக்கிய மரபு மிக மிக உயர்வானது. சமஸ்கிருத இலக்கியங்களும் பிராகிருத இலக்கியங்களும் தமிழ் மொழி இலக்கியங்களுக்கு சற்றும் ஈடாகாது. ஏனென்றால் தமிழ் அறிஞர்கள் இலக்கியம் படைப்பதையே முழு நேர வேலையாக கொண்டவர்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அதே தொண்டினை ஆற்றினார்கள். தமிழ் மொழி என்பது அவர்களுக்கு வாழ்க்கை முறையாகவே இருந்தது. இதை சொன்னவர் ஏ கே ராமானுஜன். இவர் இந்திய எழுத்தாளர், மொழியியல் ஆய்வாளர், கவிஞர் மற்றும் மொழிபெயர்ப்பாளர் ஆவார். தமிழ், ஆங்கிலம், கன்னடம், தெலுங்கு, சமஸ்கிருதம் ஆகிய ஐந்து மொழிகளையும் ஆராய்ந்து நூல்கள் எழுதியவர். இவர் சங்க இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்துள்ளார். அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் தமிழை நிலைப்படுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். சமஸ்கிருதம் ஒன்றே வழிபாட்டு மொழி என பிதற்றிக் கொண்டிருப்பவர்கள் தேவாரம், திருவாசகம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற தமிழ் நூல்களை கற்று உண்மை அறிதல் நல்லது என்ற கே. கிருஷ்ணமூர்த்தி என்பவர் கர்நாடகாவைச் சேர்ந்த சமஸ்கிருத பேராசிரியர் ஆவார். சமஸ்கிருதம் ஒரு மக்கள் மொழியாக என்றும் இருந்ததில்லை என்ற டேனியல் இங்கல்ஸ் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் சமஸ்கிருத பேராசிரியராக பணியாற்றியவர்.